எதிர்கால வேளாண்மையின் தலைவாசல் அப்படின்னு சொல்லலாங்க. 7 நாள்ல பயிர் வளர்க்கணுமா? நிலமும் வேணாம், லட்சமான முதலீடும் வேணாம் அப்படின்னா உங்களுக்கான கரெக்டான சாய்ஸ் மைக்ரோகிரீன்ஸ் தாங்க. மைக்ரோகிரீன் என்ன?
என்ன?
மைக்ரோகிரீன்ஸ்ன்றது காய் விதைகள் போட்டு முளைச்ச பிறகு முதல்ல 2 உண்மை இலைகள் வரும். அந்த இலைகள் வந்த உடனே அறுவடை செய்யக்கூடிய ஒரு சிறுமியான ஒரு பசுமையான ஒரு பயிர்னு சொல்லலாங்க. இது வந்து நம்ம முளை கட்டுறோம் இல்லையா, அந்த முளை கிடையாதுங்க, அதனுடைய அடுத்த பருவம்னு சொல்லலாம். இது வந்து சமமா வளரும். அது 7லேருந்து 10 நாட்களுக்குள்ள நீங்க அறுவடை செஞ்சிருவீங்க. இது ரொம்ப எளிமையா தேங்காய் நார் கழிவை வச்சு ஒரு ட்ரேல நீங்க வளர்க்கக்கூடிய ஒரு சின்ன பயிர் தான். வந்து ஊட்டச்சத்து பொக்கிஷம் சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல 40 மடங்கு அதிகமான ஊட்டச்சத்து இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஊட்டச்சத்து மட்டும் இல்லாம இதுல அதிகமான சுவை இருக்கு, கலர் இருக்கு. இதுல விட்டமின் ஏ, சி, இ, அதை தவிர பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு கூட நம்ம இதை ஹெல்த் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. வீட்லயே வளர்க்கலாம். இதுக்கு நிலம் தேவையில்லை. ஒரு பால்கனி, மாடி, இல்லைன்னா ஒரு சின்ன ஜன்னலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல மேஜையை போட்டுட்டு அதுல கூட நீங்க கொக்கோபீட்டை ஒரு ட்ரேல நிரப்பி அதுல வந்து நீங்க ஈஸியா வளர்க்கலாங்க. இதுக்கு களை எடுக்கணும், இல்ல லேபர் வேகணும், இல்ல நிறைய உழைப்பு போடணும் அப்படின்ற எதுவுமே கிடையாதுங்க. இதை பெண்கள் வீட்டில இருந்து செய்யணும்னு நினைக்கிற தொழிலா எடுத்து செய்யலாம், மாணவர்கள் செய்யலாம், இல்ல பார்ட் டைம் இன்கம் வேணும்ன்றவங்க செய்யலாம். நிறைய வாய்ப்புகள் இங்க கொட்டி கிடக்குறீங்களா?
கிடக்குதுங்க.
வாரந்தோறும் தினம்தோறும் வருமானம் ஈட்ட முடியுங்க. நிறைய பேர் எங்களோட ட்ரைனிங்ஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ கமர்ஷியலா சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு எங்க டிமாண்ட் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? ஆர்கானிக் ஸ்டோர்ஸ், டயட்டிஷியன்ஸ், ஹெல்த் கோச்சு, ஹோட்டல்ஸ்ல, ஷெஃப், ஜூஸ் ஷாப்ல, ஹெல்த் சென்டர்ல, இப்படி நிறைய இடத்துல நம்மளோட ஓன் கிரியேட்டிவிட்டியில நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா நிறைய இதுக்கான மார்க்கெட் பொட்டன்ஷியல் இருக்குங்க. 7 நாள்ல அறுவடை செஞ்சு சூப்பரா நீங்க பேக் பண்ணி வித்தா தினம்தோறும் வருமானம், வாரந்தோறும் வருமானம், மாதந்தோறும் வருமானம், கட்டாய வருமானம் கிடைச்சவே கிடைச்சிடுங்க. பெரிய வாய்ப்பு. உங்களோட ஹெல்த் வாழ்க்கையும் வியாபாரமா மாறணும் அப்படின்னா மைக்ரோகிரீன்ஸ் தாங்க சூப்பர் சாய்ஸ். நம்ம வந்து கடைசி விவசாயிகள் இல்லைங்க, நம்ம நவீன விவசாயிகள்ங்க. வீட்டிலிருந்தே நம்ம பயிற்சியை தொடங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உடனே எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல மைக்ரோகிரீன்ஸ் போடுங்க, இல்ல எங்களுடைய வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான பயிற்சியை பற்றிய விவரமும் உங்களுக்கான தொழில் தொடர்பான விவரங்களும் கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம்.